இந்த படத்தோட ஒன்லைன் பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த படத்தில் நடித்த நடிகர்களும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உறவு முறைகளையும் நம்ம பேசி ஆகணும். அப்போ தான் இந்த படத்தோட கதையும் ஒன்லைனும் நமக்கு புரியும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம Soori அண்ட் Swasika இவங்க ரெண்டு பேரையும் பற்றி பேசணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Swasika இந்த படத்தில் Soori அவர்களுக்கு அக்கா அப்படிங்கிற ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. பாபா பாஸ்கர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுவாசிகாவோட கணவராக ப்ளே பண்ணியிருப்பார். சொல்லப்போனால் Sooriக்கு வந்து மாமா, அக்கா வீட்டுக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Ishwarya Lakshmi அவங்க வந்து பார்த்தீங்கன்னா Swasika எங்கே ட்ரீட்மெண்ட் போகிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருக்கக்கூடியவங்க. ஸோ அக்காவை ட்ரீட்மெண்ட் கூட்டு போகிறப்ப Ishwarya Lakshmi வந்து பழக்கமாகி அதுக்கப்புறம் காதலாகி அப்படியே நாலு போக கல்யாணத்தில் முடிஞ்சு அப்படியே அதுக்குள்ளே நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் தான் ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் ஒரு ஃபேமிலி ஆக்ஷன் ட்ராமாவாக நம்ம பிரசாந்த் பாண்டியராஜ் எடுத்திருக்காரு. Sooriயோட கதை அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா பாசத்தில் நம்ம எல்லாரையும் மிஞ்சக்கூடிய ஒரு நபராக தான் நம்ம Soori அண்ணன் அவர்கள் இருக்காரு. சொல்லப்போனால் Swasika மேலே உயிரே வச்சிருக்காரு. அக்கா தான் எனக்கு இந்த உலகத்தில் எல்லாமே, அம்மா அப்புறம் தான் அக்கா, வீட்டுக்கார அப்புறம் தான் இந்த உலகத்தில் எல்லாமே அப்புறம் தான் எனக்கு அக்கா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Swasikaவுக்கு கல்யாணமாகி பத்து வருஷமா குழந்தையே இருக்காது. அதனால அவங்க படக்கூடிய அவமானம் அசிங்கம் எல்லாத்தையுமே வந்து Soori அவர்களை ரொம்ப பாதிச்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் உனக்கு நான் தான் முதல் குழந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு போர்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு Swasikaவுக்கு குழந்தை பிறகு, தன்னோட அக்காவுக்கு பத்து வருஷம் கழிச்சு குழந்தை பிறக்கிறதுனால பிறக்கிற குழந்தைய முதல்ல நான் தான் தூக்குவேன், அதுக்கப்புறம் நான் தான் முதல்ல பார்ப்பேன்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்பான்னு சொல்கிற முன்னாடி நீ மாமான்னு சொல்லணுங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சென்டிமெண்ட்லாம் இருக்கும். ஒரு கட்டத்தில் குழந்தையும் பிறந்துடும். அந்த குழந்தைய, அதாவது அவரோட மாப்பிள்ளைய ஒரு தாய் maaman எப்படியெல்லாம் செல்லமாக பார்த்துக்கிறாரு, எப்படியெல்லாம் வளர்க்குறாரு. ஒரு எட்டு வருஷம் ஏழு வருஷம் வந்து மாமாவோட அரவணைப்பிலே வாழ்ந்த ஒரு குழந்தை, ஒரு மாப்பிள்ளை. ப்ளஸ் அதை வந்து அவர் அந்த பையன் இல்லாமல் இருக்க முடியாத Soori, உலகத்தில் யாரை வேணால் விட்டு கொடுத்துருவாரு, அந்த மாப்பிள்ளை சொல்கிற வார்த்தையை தட்டவே முடியாத இடத்துல இருக்கக்கூடிய Soori. ஒரு மாமா மாப்பிள்ளையோட உறவு அவங்கள சுற்றி இருக்கவங்க கூடியவங்களெல்லாம் எங்கெங்கே பாதிக்குது, எப்படியெல்லாம் பாதிக்குது, இதனால என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஏற்படுது, இதை எப்படி அவங்க சால்வ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் கதையே.